அந்த அடிப்படையிலே நம்முடைய
அமைதியா உட்காருங்க, எல்லாரும் அமைதியா உட்காருங்க.
என்று கேட்டதற்கு அவன் சொல்கிறானா, அகம் து மதுரா மத்தியே, நான் இந்த மதுரையில் மத்தியில் வசிப்பவன் என்றும் சொல்கிறானா. மேலும் என்ன சொல்கிறான் என்று கேட்டால், இந்த மிருத்பாரம் என்ன சமஸ்தமான பாரத்தையும் நான் தான் சுமக்கிறேன் என்று சொல்கிறானா. ந பிதா ந மாதா ந பிராதா ந பந்துஹு, எனக்கு அப்பா அம்மா தங்கைகள் அண்ணன்கள் மக்கட்பேறு யாரும் கிடையாது
தென்னாடுடைய சிவனே போற்றி. எல்லாரும் சொல்லுங்க, தென்னாடுடைய சிவனே போற்றி. மிக அழகாக அரிமர்த்தன பாண்டியன் இப்பொழுது வந்திருப்பது இறைவன் என்று தெரியாமல் அந்த அற்புதமான சொக்கநாத பெருமான் மீது பிரம்பு கொண்டு அவன் அடிக்கவில்லை. பக்கத்திலே கொண்டு போகிற பொழுதே அங்கே ஆலால சுந்தரன் மீது பட்ட அடி உலகத்து உயிர்கள் மீது பட்டு எல்லாம் வல்ல இறைவன் தான் அந்தர் யாமி, எல்லா பொருள்களிலும் நீக்கமற நிறைந்திருக்கிறேன் என்பதை உலகத்திற்கு நிகழ்த்திய அற்புதமான திருவிளையாடல் அரங்கேறி இருக்கிறது. பெருமக்களே, இதோ எம்பெருமான் இப்பொழுது எழுந்து ஆகா அழகாக அற்புதமாக நமது பெருமைக்குரிய ஆலால சுந்தரன் இப்பொழுது எழுந்து கரையை அடைக்க இருக்கிற அந்த உன்னதமான காட்சியை இந்த ஏற்ப இதோ எம்பெருமான் வருகிறான். மங்கள வாத்தியங்கள் முழங்கிக் கொண்டிருக்கிறது. தங்க மண்வெட்டி கொண்டு எம்பெருமான் அற்புதமாக அங்கே மண்ணை எடுத்து அந்த சட்டியிலே வைத்து மீண்டும் அதை கொட்ட இருக்கின்ற அந்த அற்புதமான திருக்காட்சி தான் ஆண்டுதோறும் மலர்கின்ற அற்புத திருக்காட்சி என்றாலும் நம்முடைய பிறவியாகிய பெருங்கடலை நீந்துவதற்கு சிரமப்படுகிற நமக்கு பிறவி பிணியை நீக்குபவனாக ஆலால சுந்தரன் அற்புதம் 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 ஆகா அழகு அழகு என்று சொல்லுகிற அளவிலே சங்கநாதம் முழங்கிக் கொண்டிருக்கிறது. எம்பெருமான் சொக்கநாத பெருமான் திருவிளையாடல் அரங்கேறி கொண்டிருக்கிறது. நம்மையெல்லாம் கரைத்தேற்றம் செய்வதற்காக மங்கள வாத்தியம் முழங்கிக் கொண்டிருக்கிறது. இறைவன் அடைத்த கரை அற்புதமாக அடைக்கிறார். நம்முடைய உள்ளங்களை எல்லாம் கொள்ளை கொண்டிருக்கக்கூடிய உள்ளங்கவர் கல்வனாக காடுடை சுடலை கொடி பூசி உள்ளங்கவர் கல்வனாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற சொக்க.
இருக்கிறான் என்று சொல்லி கேட்டால், இப்படியெல்லாம் கேட்டால் நான் பயப்பட மாட்டேன். நீயோ எனக்கு அடிமை, உன் அரிமர்த்தன பாண்டிய மகாராஜாவும் எனக்கு அடிமை. நான்.